mithunam,
ஓம் விக்னேஸ்வராய நமக. நம குலதெய்வதாமணியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல்களுக்கு ஜோதிடன் எம் முத்துசாமியின் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அன்பர்களே, தனாதிபதியின் வருகையினாலும் புத பகவான் தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திர பகவானுடைய வருகையினாலும் யோகாதிபதியாகிய சுக்கிரனுடைய இணைவாலும் உச்சம் பெற்ற சுக்கிரன் இணைவாலும் பலமும் லாபமும் பெற காத்திருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல கிரக அமைப்புகள். அதுபடி மிதுனராசி என்பதே உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திலே கேது பகவானும், பாக்கியஸ்தானத்திலே சனி பகவானோடு செவ்வாய் பகவானும், பத்தாம் இடத்திலே ராகு பகவானும் உங்கள் ராசிநாதனாகிய புத பகவானும் அவரோடு சுக்கிர பகவானும், லாபஸ்தானத்திலே குரு பகவானும் சூரிய பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இதுதான் இந்த வாரத்திற்கான கிரக அமைப்புகள். உங்கள் ராசிக்கு தனாதிபதியாகிய தன வாக்கு குடும்பத்திற்கு ஆதிபத்தியம் பெற்ற சந்திர பகவான் உங்கள் ராசியிலிருந்து ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆகிய இடங்களில் அமர காத்திருக்கின்றார். இது அந்த வாரத்திற்கான கிரக அமைப்பு. அன்பர்களே, பிறந்த தமிழ் புத்தாண்டானது நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குமா, ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்ல நிகழ்ச்சிகள் நடக்குமா என்று அனைவருடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்ப இந்த வாரத்தின் துவக்க நாளாகிய பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ் புத்தாண்டு சித்திரை ஒன்று பிறக்கிறது. அன்றைய தினம் வளர்பிறையில் வரக்கூடிய சஷ்டி திதி மாலை ஐந்து மணி வரையும், அன்று முழுவதும் சித்த திருவாதிரை நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய ஒரு அருமையான நாளாக அமையும். அடுத்து பதினைந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை திதி வளர்பிறையில் வரக்கூடிய சப்தமி திதி மாலை ஐந்து மணி வரையும், புனர்பூச நட்சத்திரமும் அமிர்தயோகமும் கூடிய சுப முகூர்த்த நன்னாள் அன்றைய தினம். அதாவது இந்த வருடத்தில் குரோதி வருடத்தில் சித்திரை மாதம் ரெண்டாம் தேதியே முதல் சுப முகூர்த்த நாள். அடுத்தபடியாக செவ்வாய்க்கிழமை, அதாவது பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மாலை ஆறு மணி வரை அஷ்டமி திதியும் பூச நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய ஒரு தனிய நாள். அடுத்து பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்னைக்கு அன்றைய தினம் இரவு ஏழு மணி வரை நவமி திதியும் ஆயில்ய நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய அன்றைய தினம் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி அவதரித்த ராம நவமியாக அன்றைய தினம் வருகிறது.
அடுத்து வியாழக்கிழமை பதினெட்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரவு எட்டு மணி வரை தசமி திதி, பகல் பதினோரு மணி வரை ஆயில நட்சத்திரம், அதன் பின்பு மக நட்சத்திரம், அமிர்த யோகம் கூடிய நாள். அடுத்தபடியாக பத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று முழுவதும் ஏகாதசி திதி, மதியம் ஒரு மணி வரை மக நட்சத்திரம், அதன் பின்பு பூர நட்சத்திரம். அன்று சித்தயோகமும் மரணயோகமும் கூடிய ஒரு நாள். அன்று நாள் கரிநாள். அன்றைய தினம் நமது பாரத திருநாட்டிலே முக்கியமாக பொது தேர்தல் நடைபெற இருக்கின்றது. வாக்களிப்பது அனைவருடைய கடமை. யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பது அவரவருடைய உரிமை. அனைவரும் வாக்களிக்க வேண்டும். இந்த பாரதம் புதிய ஒரு அத்தியாயத்தை சந்திக்க வேண்டும். இந்த பாரதத்திற்கு யார் நல்ல அளவில் பணியாற்ற காத்திருக்கிறார்களோ அவர்களை நிரந்தரமாக ஒரு பிரதமராக அமர்த்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் நம் அனைவருக்கும் இருக்கிறது. ஆகவே பத்தொம்போது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அனைவரும் தவறாது அவரவருக்கு பிடித்த வேட்பாளர்களுக்கு தங்களது வாக்கினை தவறாது பதிவு பதிவு செய்து இந்திய திருநாட்டின் குடிமகனாக நம்முடைய உரிமையை நிலைநாட்டுங்கள். அடுத்தபடியாக இருபது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை துவாதசி திதி, வளர்பறையில் வரக்கூடிய துவாதசி திதியும் மாலை நான்கு மணி வரை பூர நட்சத்திரமும் அதன் பின்பு உத்தர நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய ஒரு அருமையான நாளாக அன்றைய தினம் வருகிறது. அன்பர்களே, இதுதான் இந்த வாரத்திற்கான திதி வார நட்சத்திர அமைப்புகள். மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு இந்த இந்த வாரம் முழுவதும் தமிழ் புத்தாண்டு முதல் பணபலம் நிறைய கிடைக்க காத்திருக்கிறது. தனாதிபதியின் வருகையினாலும் யோகாதிபதி சுக்கிரனுடைய கூட்டு சேர்ந்து அமர்ந்த புதனாலும் லாபமும் யோகமும் திருப்திகரமாக பெறக்கூடிய வல்லமை பெற்ற வாரமாக வந்து உங்கள் அந்த வாரம் உங்களுக்கு நல்லா இருக்குது. அதனால் பண பொருளாதாரத்தில் ஏற்றமே காண்பீர்கள். கொடுக்கல் வாங்கல திருப்திகரமான நிலைகள் நிலகம், இஎம்ஐ கட்டுறது, வட்டி கட்டுறது இதெல்லாம் நல்லபடியாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இந்த வாரம் நல்ல ஒரு சர்க்குலேஷன் நிறைய கிடைக்கும். ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ராகுவோடு அமர்ந்த காரணத்தினால பண பொருளாதாரத்தோடு சேர்த்து புது முயற்சிகள் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக செய்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அப்போ லாப பலம் கிடைக்கிற இந்த காலகட்டங்களை நீங்கள் பயன்படுத்தினீங்களால் இன்னும் பலமும் யோகமும் கிடைக்கிற அளவுக்கு லாபங்கள் உண்டு. உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரம் ஒரு மதிப்பு மரியாதை கௌரவம் கிடைக்கக்கூடிய அளவுக்கு யோக பலங்கள் உண்டு. பணிச்சுமைகள் கூடினாலும் உங்களுக்கு பதவியினால் லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய பதவிகளை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களுக்கு புது சுப செய்திகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு.
சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அனைத்து மிதுனராசி அன்பர்களுக்கும் சுப லாபங்கள் கிடைக்கும். ஏன்னா இந்த வாரத்தில் துவக்கத்திலே சுபமுகூர்த்த நாள் வருகிறது. அதனை தொடர்ந்து சுப நாட்கள் நிறைய வரக்கூடிய காரணத்தினால யோகமும் லாபமும் பலமும் பொருந்திய இந்த வாரத்தை பயன்படுத்தினீங்கன்னா சுபமங்கள யோகங்களை பேசுவதற்கும் உறுதி செய்வதற்கும் இறுதி செய்வதற்குமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. அடுத்து மாணவ செல்வங்களுக்கு இப்போ விடுமுறை காலம் என்பதனால் அவர்களுக்கு சற்று ஓய்விலே இருக்கட்டும். இனி வரும் காலகட்டங்களில் அவரை பார்த்துக்கிறோம். உடல் நலத்தில் சற்று கவனம் செலுத்துங்கள். ஏன்னு இந்த காலகட்டங்களில் சூரியனுடைய தாக்கம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். பல ஊர்களில் வந்து நூறு டிகிரிக்கு மேலே போயிட்டுருக்கு. அதனால் கொஞ்சம் நூறு டிகிரி செல்சியஸ் மேலே போயிட்டுருக்கு. அதனால் கொஞ்சம் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. தேவையில்லாமல் வெளியில் வந்து அலையிறதை கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுதல் நலம் தரும். பெண்களுக்கு இந்த வாரம் ஒரு அருமையான வாரம். குரு பகவான் சூரிய பகவானோடு சேர்ந்து இணைந்திருப்பது லாபத்தை கொடுக்கும். அது குறிப்பாக கணவன் மனைவி உறவில் திருப்திகரமான நிலைகள் நிலவக்கூடிய வாய்ப்பு உண்டு. சுற்றுலா தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு, குழந்தைகளோடு வெளியிடங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆன்மீக ஸ்தலமாக இருந்தாலும் சரி, சுற்றுலா தலமாக இருந்தாலும் வெளியே செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். யோகமும் பலமும் பொருந்திய இந்த வாரத்தில் தொழில் வியாபாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். குறிப்பாக உத்தியோகம் செய்யக்கூடிய பெண்களுக்கு இந்த வாரம் வந்து நல்ல பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி சுப மங்களத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பெண்களுக்கு சுப யோகங்கள் கிடைக்கும். குடும்பம் வந்து உங்களுக்கு நல்ல திருப்திகரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல் வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கையில் எதிர்பார்த்திருக்கவங்களுக்கும் பலம் உண்டு. தாய் வழி உறவுகளாலும் தந்தை வழி உறவுகளாலும் லாபங்கள் கிடைக்கும். குழந்தைகளால் யோகம், குழந்தைக்கு யோகமும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. மிதுனராசிகளே, இந்த வாரம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த வாரத்தின் முதல் நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தமிழ் புத்தாண்டு வருகிறது. அன்றைய தினம் அவரவருடைய இல்லத்து தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்க. குறிப்பாக பெண் தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்க. இந்த வாரத்தில் இந்த வாரத்தின் அதாவது இந்த இந்த வார இந்த வருடத்தோட நாயகனாக செவ்வாய் வருகிறார். அதனால் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. சுபமும் யோகமும் லாபமோடு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.